அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தயாரான மோடி, தாங்குமா pakistan? பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற தினத்தன்று ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் யாத்ரீகர்கள் பயணித்த பேருந்தின் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த தாக்குதலில் 10 பேர் உயிரிழந்தனர். யாசியில் உள்ள சிவ்கோரி கோயிலுக்கு சென்றுவிட்டு கட்ரா நோக்கி யாத்ரீகர்கள் பேருந்தில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது பேருந்தை நோக்கி தீவிரவாதிகள் சுட்டனர். இதனால் பேருந்து ஓட்டுநர் தன் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விழுந்தது. இதில் 10 பேர் உயிரிழந்தனர், 33 பேர் காயமடைந்தனர். தாக்குதல் நடந்த இடத்தில் இந்திய ராணுவத்தினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவ இடம் மற்றும் அதனை சுற்றியுள்ள அடர்ந்த வனப்பகுதிகளில் தேடுதல் பணியில் ஆளில்லா விமானங்களும் பயன்படுத்தப்படுகின்றன. கடந்த மாதம் ரஜோரி மற்றும் பூஞ்ச் பகுதியில் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு இதில் தொடர்பு இருக்கலாம் என சொல்லப்பட்டு வந்த நிலையில் pakistan ஆதரவு பெற்ற பயங்கரவாத அமைப்புகளான லஷ்கர் இ தொய்பா மற்றும் கிளை அமைப்பான TRF அமைப்புகள் பொறுப்பேற்றுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து அஜித் தோவல் தலைமையிலான பாதுகாப்பு குழு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் போது இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதால் இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்க முடிவெடுத்துள்ளார்களாம். கடந்த 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி அதிகாலையில் இந்திய ராணுவத்தின் ஸ்பெஷல் கமாண்டோ படை pakistan கட்டுப்பாட்டில் உள்ள எல்லை கோட்டுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதல் நடத்தி 38 தீவிரவாதிகளை கொன்றது. சுமார் 2 கிலோமீட்டர் வரை எல்லைக்கோட்டை தாண்டி இந்த படை ஊடுருவி சென்று 7 தீவிரவாத முகாமை அழித்துள்ளனர். இதேபோல் இன்னொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் இந்த முறை இந்தியாவின் தாக்குதல் மிக கடுமையாக இருக்க வேண்டும் எனவும் கையோடு pakistan ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இந்திய தேசிய கொடியை பறக்க விட வேண்டும் எனவும் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த துல்லிய தாக்குதல் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதனால் pakistan சற்று கலக்கத்தில் உள்ளதாம். ஏற்கனவே பொருளாதாரம் மந்தமாக உள்ள நிலையில் pakistan செய்வதறியாமல் தவித்து வருகிறது. மேலும் இந்தியா pakistan அணிகள் மோதிய உலகக்கோப்பை T20 cricket போட்டியின் போது இம்ரான்கானை விடுதலை செய்யுங்கள் என்ற வாசகத்துடன் மைதானத்தின் மேலே விமானம் பறந்தது. போட்டியின் போது இந்த விமானத்தை யார் இயக்கினார்கள், இதன் பின்னணியில் இருப்பது யார் என்பது தொடர்பாக இதுவரை எந்த தகவலும் இல்லை. இதற்கும் பயங்கரவாத தாக்குதலுக்கும் இடையே சம்பந்தம் உள்ளதா என NIA அதிகாரிகள் விசாரித்து வருகிறார்கள்.
இவர் வந்து என்ன பண்ண, திடீர் திடீர் பஸ் ஏற்றுறாரு, திடீர் திடீர் எதனா ஒன்று பண்ணுறாரு மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டில். இதுவும் கொஞ்சம் எங்களுக்கு குளறுபடி ஆகுது. இதை கொஞ்சம் கவனித்து அமர கருத்து மக்களுக்காக என்ன செய்யணுமோ அதை கொஞ்சம் செய்யுங்க தயவு செய்து. அதை விலைவாசியை கம்மி பண்ணுங்க, அவ்வளோதான்.
தமிழ்நாட்டை பொறுத்தல இனிமேல் விலைவாசி இறங்காது. ஏழையை படுற கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும்.
மாறவே இல்லை சூழ்நிலையை.
மாறவே இல்லையே, எங்கே மாறி இருக்கு? மாறவே கிடையாது. பேர் தான் எடுக்கிறாங்களே ஒழிஞ்சு மாற கிடையாது. இந்த மாதிரி விற்கிது. காய்கறி விலையே அவ்வளோ இருக்குது. அப்புறம் அரிசி பருப்பு எல்லா விலையும் ஏறி போய் தான் இருக்குது. எது இறங்குது? இருக்க இருக்க விலை ஏறிக்கிட்டு தான் போகுது. இலவச பஸ்ஸுக்கு கொடுக்குறாங்க, டிக்கெட்டு வாங்குறாங்க, கொடுக்குறாங்க. என்ன 1000 ரூபா எது மாதம் அனுப்புனாப்புல அதில் பெரிய பணக்காரங்களாயிர போகிறாங்களா? ஏதோ அனுப்புகிறாங்க, அவ்வளோதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.